பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி சங்கீதம் நூற்றி முப்பத்தி இரண்டு, வசனங்கள் எட்டு முதல் பனிரெண்டு வரை. கர்த்தாவே, உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும். உம்முடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் கெம்பீரிப்பார்களாக. நீர் அபிஷேகம் பண்ணுவித்தவனின் முகத்தை உமது தாசனாகிய தாவீதின் நிமித்தம் புறக்கணியாதிரும். உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன் என்றும், உன் குமாரர் என் உடன்படிக்கையையும் நான் போதிக்கும் என் சாட்சிகளையும் காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்றும் கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார் என்பதே. ஆமேன்.
ஜெபம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். உம்முடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் கெம்பீரிப்பார்களாக. ஆம் ஆண்டவரே, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் இந்த உலகத்திலே உமக்கென்று கெம்பீரிக்கத்தக்கதாக உற்சாக மனதோடு உறுதியாக உம்முடைய பணியிலே முன் செல்லத்தக்கதாக நீர் தொடர்ந்து கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் ராஜரீகம் பண்ணுகிறீர், அனைத்தும் உம்முடைய ஆள்கைக்கு உட்பட்டு இருக்கிறபடியினாலே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் ஐயா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்னியாக இருக்கும், கர்த்தரை தேடியவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒரு நன்மையும் குறைவின்றி நிறைவாக நீர் வழிநடத்தி வருவதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த தேசத்தில் உள்ள உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் அன்போடு நினைவு கூறுகிறோம். கர்த்தருக்கென்று சொல்லி பணிபுரிகிறவர்கள், கர்த்தருக்காக தங்களுடைய கரங்களை கொடுக்கிறவர்கள், கர்த்தருக்காக அங்கும் இங்கும் ஓடி கர்த்தருடைய பணியை செய்கிறவர்கள், இப்படி எல்லாருக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, பேர் பேராக நீர் ஆசீர்வதியும், குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதியும். தேவனுடைய கிருபையின் கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கட்டும். இந்திய தேசத்தில் உள்ள எல்லா திருச்சபைகளையும் நினைக்கிறோம், பேராயர்களை நினைக்கிறோம், குருவானவர்களை நினைக்கிறோம். ஆண்டவரே, நீர் அபிஷேகம் பண்ணின ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த பூமியிலே உமக்கென்று கம்பீரிக்கத்தக்கதாக நீர் உற்சாகத்தின் ஆவியினாலே நிரப்பி உறுதியான மனதோடு முன் செல்ல நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். மிகப்பெரிய ஒரு தேசம், எத்தனை மொழிகள், எத்தனை மக்கள் இனங்கள், ஆனாலும் ஆண்டவரே வேற்றுமையின் மத்தியிலே ஒற்றுமையாக வாழ நீர் கிருபை பாராட்டி வருவதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். மாநிலம் மாநிலமாக எல்லா மாநிலங்களையும் நினைக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் எல்லா மாநிலங்களும் ஆசீர்வதிக்கப்பட நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களிடத்திலே ஜெபிக்கும்படியாக கேட்ட ஏராளமான மக்கள் உண்டு சுவாமி. எத்தனையோ விதமான ஜெப குறிப்புகள், வியாதியிலே இருந்து விடுதலை பெற ஜெப குறிப்புகள், ஆண்டவரே கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெற ஜெப குறிப்புகள், ஆண்டவரே இவர்களுக்கெல்லாம் நீர் கிருபையாக இறங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். சரியான வாழ்க்கை துணைக்காக ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொண்டவர்கள் ஆண்டவரே அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல வாழ்க்கை துணையை கிருபையாக நீர் கட்டளையிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்தில் உள்ள வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம். வாலிப பெண்களுக்காக ஜெபிக்கிறோம். சிறுவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த மாதத்திலே நடைபெறுகிற எல்லா சிறுவர் ஊழியங்களையும் நீர் அபரிதமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். சின்ன வயதிலே சிறுவர்கள் உம்மை அறிகிற அறிவுக்குள்ளாக வர நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உலக நாடுகளின் அமைதிக்காக ஜெபிக்கிறோம். சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் எல்லா மக்களும் வாழ நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த நாளிலும் விஷ்வவாணி ஊழியங்களை நினைக்கிறோம். இந்தியா இயேசுவை அறிய இந்திய மக்கள் யாவரும் ஆசீர்வதிக்கப்பட இந்திய கிராமங்களிலே இரவும் பகலுமாக உழைக்கக்கூடிய விஷ்வவாணி ஊழியர்களை நினைக்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய பாதுகாப்பை கட்டளையிட்டு கொடும். ஊழியக்காரருடைய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை நீர் கட்டளையிட்டு கொடும். இந்த ஊழியக்காரர்கள் பாதம் பட்ட எல்லா கிராமங்களும் சுபிட்சம் அடையத்தக்கதாக, கிராம நல்வாழ்வு பெறத்தக்கதாக, கிராம மக்கள் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக நீர் அனுக்கிரகம் பண்ணும். ஆண்டவரே, எங்களுடைய பிரயாசங்கள் மிகுந்த பலன் தரட்டும். எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். விஷ்வவாணி ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். உண்டியல் பெட்டி பெற்று மாதந்தோறும் சேமித்து அதோடு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கக்கூடியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய காணிக்கைகள் அநேகரை உம்முடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிராமங்களை பொறுப்பெடுத்து தாங்கக்கூடியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அங்கே விஷ்வவாணியுடைய பிரதிநிதிகளாக செயல்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும். தொடர்ந்து கர்த்தருடைய பணியிலே முன் செல்லத்தக்கதாக கிருபை பாராட்டும். தாழ்த்தி உம்முடைய திருக்கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.